எங்கள் சின்னம், எங்கள் சின்னம், எங்கள் சின்னம்.
அன்புமிகு ஓபிஎஸ் அவர்கள் ராம் ராமநாதனுடைய பாராளுமன்ற தொகுதியிலே பலாப்பழ சின்னத்தில் இருக்கின்றார். முக்கனியிலே மா பலா வாழை என்று சொல்வது போல மிகப்பெரிய சுவைமிக்க பலாப்பழ சின்னத்தில் இருக்கின்றார்.
ஒரு நிமிடம் அமைதியாக இருக்க வேண்டும்.
மக்களுடைய ஆதரவு மிக அதிகமாக இருக்கிறது. நாங்கள் காண்கின்றோம், ஒவ்வொரு ஊராக செல்கின்ற பொழுது மக்கள் ஜாதி மதம் இல்லாமல் எல்லோரும் ஒன்று கூடி ஒரு புதிய வேட்பாளர், இன்னும் சொல்ல போனால் ஒரு புதிய மத்திய அமைச்சர் நமது தொகுதிக்கு வர இருக்கின்றார்.
மேடையிலே வெகு விரைவிலே நம்முடைய கழக ஒருங்கிணைப்பாளர் இங்கே மேடையில் வந்து கொண்டிருக்கின்றார். மேடையில் அமர்ந்திருக்கவர்கள் முதலாக மாநில பொறுப்பாளர்கள், அனைத்து நம்ம கூட்டணி கட்சி மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மட்டும் அமர வேண்டும்.
அவருக்கு எல்லோரும் சேர்ந்து ஆதரவு கொடுப்போம் என்கின்ற மனநிலைத்தான் நான் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
மற்றவர்களெல்லாம் தயவு செய்து மேடையிலிருந்து எதிர் வரிசையிலே அமரும்படி தயவு செய்து பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே கூட்டணி கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா தொண்டர்கள் மற்ற அனைத்து தொண்டர்களுமே உற்சாகமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
யாரையும் நான் கண்டித்து சொல்லவில்லை.
ஒவ்வொரு ஊரிலுமே அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஏனென்றால் ஆட்சியாளர்கள் வந்துவிட்டால் முன்பக்கம் நாம் என்ன பேச வேண்டும் என்பதை மற்றவர்கள் கவனிக்க வேண்டும்.
இந்த வரவேற்பு எல்லாம் ஓட்டுகளாக மாறி மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும் என்கின்ற உண்மையை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
அவர்கள் என்ன பேச வருகிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். எனவே மேடையில் இருக்கின்ற கூட்டம் கலைக்கப்பட வேண்டும் என்று மேடையில் வந்து கூட்டணி கட்சி தலைமை மாநில லெவலில் இருக்கிற பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக
மா பலா வாழை என்று சொல்வது போல பலாப்பழம் தான் வெற்றி பெறும். இனிய சுவை, எப்படி பணிவாளருக்கு இனிய சுவையான ஒரு பலாப்பழம் கிடைத்திருக்கிறது. அவரை நாங்கள் வாழ்த்தி அவர் பின்னாலே செல்வதற்கு ராமநாதபுரம் நாடாளுமன்றம் தயாராகிவிட்டது, தயாராகிவிட்டது என்பதை.
மீட்புக்குழு உரிமை மீட்புக்குழுவுடைய மாவட்ட
ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் ஐயா முன்னாள் முதல்வர் மாண்புமிகு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்திலே மாபெரும் வெற்றி வாய்ப்பை தருவதற்காகவும் அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காகவும் ராமநாதபுரம் மண்ணிலிருந்து இன்றைய திருச்சுழி சட்டமன்ற தொகுதியிலே நாங்கள் வருகை தந்து மக்களை சந்தித்தோம்.
மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியனுடைய போர்ப்படை தளபதிகளே, இதற்கு பசும்பொன் தேசிய கழகத்தினுடைய போர்ப்படை தளபதிகளே, அனைத்து கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, வாக்காளர் பெருமக்கள், உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெறக்கூடிய தேர்தல் ஒன்று, இந்த மக்களை ஏமாற்றுகின்ற திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
மக்கள் அமோக வரவே வரவேற்பை பலாப்பழ சின்னத்திற்கு தந்திருக்கின்றார்கள். இந்தியாவிலே மூன்றாவது முறையாக மோடிஜி அவர்களை பிரதமர் ஆக்க மக்கள் ஆர்வ கூட்டத்தை நீங்களே பார்ப்பீங்க, நாங்கள் சொல்ல தேவையில்லை, கண் முன்னாடி நீங்களே பார்க்கலாம்.
மற்றொன்று, துரோகத்தின் மொத்த உருவம் இந்த கழகத்தை நான்கு துண்டாக சீரழித்து ஆட்சி, அம்மாவின் ஆட்சியை இழந்ததற்கு காரணமான துரோகத்தின் மொத்த உருவம் எடப்பாடி பழனிசாமிக்கு பாலம் கட்டி இந்த இயக்கத்தை அபகரித்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி இயக்கத்தை விட்டு வெளியேற்ற நடத்துகின்ற போராட்டம் தான் இந்த தர்ம யுத்தம்.
அந்த அளவுக்கு மக்களுடைய பணி தீவிரமாக இருக்கின்றது. மூன்றாவது முறையாக மோடிஜி அவர்களை கட்டாயம் பிரதமர் ஆக்குவோம் என்று கூறி ராமநாதபுரம் மண்ணில் வெற்றி வேட்பாளர் அருமையப்பா ஓபிஎஸ் அவர்களையும் மத்திய அமைச்சராக மத்திய அமைச்சராக வருவார் என்று சொல்லி பலாப்பழ சின்னத்திற்கு அனைவரும் வாக்குகள் அளித்தார்கள் தாருங்கள் என்று சொல்லி வெற்றி நமது, வெற்றியின் சின்னம் பலாப்பழம்.
நடைபெறக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல். எல்லோருக்கும் தெரியும் என்ன நடைபெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் பல்வேறு பிரச்சனைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
எங்கள் சின்னம், எங்கள் சின்னம், எங்கள் சின்னம். வெல்வது யாரு? வெல்வது யாரு? வெல்வது யாரு?
மடிக்கக்கூடிய
ஏமாத்தியது யாரு? ஏமாத்தியது யாரு? ஏமாத்தியது யாரு? துரோகம் செய்தது யாரு? துரோகம் செய்தது யாரு? துரோகம் செய்தது யாரு? இதற்கு காரணம் யாரு? வெற்றி பெறுவது யாரு? வெற்றி பெறுவது யாரு? ஓபிஎஸ் வாழ்க! ஓபிஎஸ் வாழ்க! ஓபிஎஸ் வாழ்க! வருங்கால பாரத பிரதமர் யாரு? வருங்கால பாரத பிரதமர் யாரு? நாட்டை காப்பாற்றுவது யாரு? நாட்டை காப்பாற்றுவது யாரு? நாட்டை காப்பாற்றுவது யாரு?